வெயிட் லாஸ் பண்றது நம்ம நிறைய பார்த்தோம். இப்ப வந்து வெயிட்டை ஏத்துறது, எலும்பும் தோலுமா இருக்க அப்படின்னு சில பேர் வந்து கிண்டல் பண்ணுவாங்க. கல்யாண வயசு வந்துருச்சு, என்னப்பா இப்படி இருக்க அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. சில பேரால அந்த வெயிட் போடவே முடியாது. அவங்க நல்லா தான் சாப்பிடுவாங்க, ஆனா அவங்களுக்கு வெயிட்டே போடாது. இந்த மாதிரி இருக்கிற நபர்கள் எந்த கிரகத்தால பாதிக்கப்பட்டிருப்பாங்க, இவங்களுக்கு என்ன தீர்வு மேம்?
ரீதியா காரணம் அப்படின்னு சொன்னாமா, இது அசிமிலேஷன் டிஃபெக்ட் இருக்கா, மெட்டபாலிசம் இம்பேர்மெண்ட் இருக்கா. ஒரு சிலருக்கு வந்து பாருங்க ஸ்லோ மெட்டபாலிசம் அப்படிம்பாங்க, பெருசாக செரிமானமே ஆகாது. காலையில் 2 இட்லி சாப்பிட்டாங்க, ராத்திரி வரைக்கும் திம்முனே பயங்கரமாக சாப்பிடுவாங்க.
இருக்காங்க.
காலையில் மதியம் நைட்டு ஃபுல்லாக சாப்பிடுவாங்க. ஆனால் வந்து பாருங்க ஒல்லியா. எவ்வளோ நாள் ட்ரை பண்ணால் தெரியும் அப்படின்னா, நான் சொன்ன காரணம்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா தோராயமாக ஒரு மாதம் ட்ரை பண்ணாலே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. பண்ணி பாருங்க.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். பொதுமக்களாகிய நீங்கள், இவங்க வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர். ஸோ உங்களுக்கு ஏதாவது பெண்கள் ரிலேட்டடா பிரச்சனை இருக்கு, அவங்களுக்கு உடல் ரீதியா பிரச்சனை இருக்கு, மன ரீதியா பிரச்சனை இருக்குன்னாலும் மேடமை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஜோதிடம் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா கூட வீடியோல தெரியிற நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடமை நீங்க கன்சல்டேஷன்ல மீட் பண்ணலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு, ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்றத மேடம் டிஸ்கஸ் பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நீங்க மருத்துவ ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி நிறைய நல்ல தகவல் கொடுத்துட்டு வரீங்க, மக்களுக்கு பயனுள்ள தகவலா. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து வெயிட் லாஸ் பண்றது நம்ம நிறைய பார்த்தோம். இப்ப வந்து வெயிட்டை ஏத்துறது, எலும்பும் தோலுமா இருக்க அப்படின்னு சில பேர் வந்து கிண்டல் பண்ணுவாங்க. கல்யாண வயசு வந்துருச்சு, என்னப்பா இப்படி இருக்க அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. சில பேரால அந்த வெயிட் போடவே முடியாது. அவங்க நல்லா தான் சாப்பிடுவாங்க, ஆனா அவங்களுக்கு வெயிட்டே போடாது. இந்த மாதிரி இருக்கிற நபர்கள் எந்த கிரகத்தால பாதிக்கப்பட்டிருப்பாங்க, இவங்களுக்கு என்ன தீர்வு மேம்?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கறது கரெக்ட் தான். அதாவது 100 பேர் இருக்காங்க அப்படின்னா 99 பேர் என்ன சாப்பிட்டாலும் நல்லா வெயிட் ஏறிடுவாங்க. அவங்க டாக்டர் கிட்ட வருவாங்க, என்னத்துக்கு அப்படின்னா நாங்கள் வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு. ஒருத்தவங்க என்ன சாப்பிட்டாலும் வெயிட் ஏற மாட்டாங்க, அவங்களும் டாக்டர் கிட்ட வருவாங்க, நாங்கள் வெயிட்டை ஏற்றிக்கணும் அப்படின்னு. ஆக எதுவாக இருந்தாலும் பிரச்சனை அப்படின்ற மாதிரி மக்களோட மனசு இருக்கு அப்படின்னு அர்த்தம் தான். சரி, இது கிரக ரீதியாக பார்க்கணும் அப்படின்னா ஒல்லியாவே இருக்கிறதுக்கு காரணமும் சனி பகவான் தான். நீங்க கேட்ட மாதிரி எலும்பும் தோலுமா இருக்கிறதுக்கு காரணமும் சனி பகவான் தான். சனி பகவான் இருக்கும் பாவம் 6ஆம் இடத்துல இருக்காரு, 5ஆம் இடத்துல இருக்காரு. நிறைய நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருந்தாலும் அப்படி இருப்பார். காரணம் என்னன்னா அவங்க பெருசா சாப்பிடவே மாட்டாங்க. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருந்தா சாப்பாட்டுல பெருசா நாட்டம் அப்படின்றதுக்கு பழசா சாப்பிட்றது, மிச்சம் வச்சதை சாப்பிட்றது, இப்படி பழைசை வந்து வேஸ்டா போயிடும். ஏன்னா ரொம்ப கஞ்சமா இருப்பாங்க. சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்றது, நல்ல வசதியான வீட்டில் இருந்தாலும் பெருசாக சாப்பிட்றதுல இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, அது நடக்கிறது உண்டு. ருணரோக சத்ருஸ்தானத்துலேயே 5ஆம் பாவத்துல இருந்தாலும் இந்த மாதிரி நடக்கிறது உண்டு. ஒரு சிலருக்கு வந்து பாருங்கம்மா, செவ்வாய் வந்து ரொம்ப டாமினேட்டா இருக்காரு அப்படின்னாலும் செவ்வாயும் வந்து பார்த்தீங்கன்னா இது காரணமாக இருப்பார். எப்படி அப்படின்னா, இந்த செவ்வாய் வந்து ஒரு காரணமாக இருக்காரு அப்படின் போது அவர் 6ஆம் பாவத்தில் இருக்கும்போது ரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும், ப்ளீடிங் டிசார்டர்ஸ் வரும். இது எல்லாத்துக்கும் மேலே செவ்வாய் நல்லா இருந்தாலும் சரி, செவ்வாய் கெட்டு போயிருந்தாலும் சரி, ஒரு சிலருக்கு எண்ணங்கள் வரும். என்னன்னா அப்படியே விக்கரஸ் எக்ஸசைஸ் செய்யணும், நான் ஜிம்முக்கு போகணும், மணிக்கணக்காக எக்ஸசைஸ் செய்யணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த அதிகப்படியான எக்ஸசைஸ் செய்யறதுனால வெயிட் லூஸ் ஆகுது. இது செவ்வாய் காரணம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, அதிகப்படியாக பாடியை ஹீட் பண்ணுறது, வார்ம் அப் எக்ஸசைஸ் நிறைய செய்யறது, அதனால நம்மளோட ஃபேட் வந்து லைசிஸ் ஆகும், நம்ம ஒல்லி ஆகிட்டே போகும். ஆக செவ்வாயும் இந்த மாதிரி ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துவார். புரியுதுங்களா? அப்போ ஜோதிட ரீதியாக இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ மருத்துவ ரீதியாக காரணம் அப்படின்னு சொன்னாமா, இது அசிமிலேஷன் டிஃபெக்ட் இருக்கா, மெட்டபாலிசம் இம்பேர்மெண்ட் இருக்கா? ஒரு சிலருக்கு வந்து பாருங்க ஸ்லோ மெட்டபாலிசம் அப்படிம்பாங்க, பெருசாக செரிமானமே ஆகாது. காலையில் 2 இட்லி சாப்பிட்டேங்க, ராத்திரி வரைக்கும் திம்முனே இருக்கு அப்படிம்பாங்க இல்லைங்களா? இது ஸ்லோ மெட்டபாலிசம் அப்படிம்பாங்க. ஒரு சிலர் பயங்கரமாக சாப்பிடுவாங்க, காலையில் மதியம் நைட்டு ஃபுல்லாக சாப்பிடுவாங்க, ஆனால் வந்து பாருங்க ஒல்லியாகவே இருப்பாங்க. இது அசிமிலேஷன் டிஃபெக்ட் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஹைப்பர் தைராய்டிசம் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்குமா, அதாவது தைராய்டு ஹார்மோன் வந்து அதிகப்படியாக சுரக்கிறது, அது சம் ஃப்ளக்சுவேஷன்ஸ் வரும். இது இருக்குது அப்படின்னாலும் good appetite, loss of weight, 2 condition சொல்லுவாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த தைரோடாக்சிகோசிஸ், ஹைப்பர் தைராய்டிசம். இன்னொன்று வந்து பாருங்க சக்கரை, டயபிட்டிஸ் மெலிட்டஸ். அப்போ சக்கரை இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இது எதுவுமே இல்லைங்க, பிள்ளை இப்போ வந்து ஒரு வயசு பிள்ளை இந்த மாதிரி ஒல்லியாயிட்டே போகுது அப்படின்னா பிள்ளைக்கு இந்த மாஸ்டர்பேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கைப்பழக்கம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது பசங்க பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்கணும். அதுவும் இல்லைங்க, எங்கள் பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க, நாங்கள் கவனிக்கிறோம், எல்லா பிள்ளைங்களும் நல்ல பிள்ளைங்க தான், யாரும் வந்து குறைன்னு சொல்றது இல்லை. பிறக்கும் போது எல்லா குழந்தையும் நல்ல குழந்தை தான். அதுக்கும் மேலே தன்னோட அம்மாவுக்கு எல்லா பிள்ளைங்களும் வந்து பார்த்திங்கன்னா, என் பையன் கொலையே பண்ணால் கூட என் பையன் நல்ல பையன் தானே தாய் சொல்லுவாங்க இல்லையா? ஆக நம்ம வந்து கவனிக்கணும். இது வந்து பாருங்க மருத்துவ ரீதியாக நம்ம வந்து கவனிச்சு தான் ஆகணும். கவனிச்சுட்டு இது எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலையில் வந்து பாருங்க இவங்களுக்கு இந்த சாப்பாடு டிஃபன் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாங்கள் ஒரு மில்க் ஷேக் சொல்லுவோமா, அந்த மில்க் ஷேக் கொடுத்துக்கலாம். அது என்ன மில்க் ஷேக் அப்படின்னா, காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு 8 பாதாம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் பூசணி விதை, ஒரு புளியங்கொட்டை அளவுக்கு பாதாம் பிசின், அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடணும். சரிங்களா? ஒரு 4 பேர்ச்சம்பழம், ஒரு 30 காஞ்ச திராட்சை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சியா விதைகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, அது வந்து பாருங்கள் நல்ல ஒரு டீஸ்பூன் சியா சீட்ஸ் போட்டுட்டு எல்லாத்தையும் ஊற ஒரு 2 மணி நேரம் ஊறினா 1 மணி நேரம் ஊறினாலே போதும். இதை ஒரு பிளெண்டரில் போட்டு நல்ல ஒரு கிளாஸ் பால் ஊற்றி, இல்லை பெரிய கிளாஸ் பால் ஊற்றி அதில் வந்து பாருங்கள் நல்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஹனி போட்டுடணும். ஹனி போட்டு நம்ம வந்து நல்லா மில்க் ஷேக் பண்ணி அவங்களுக்கு காலையில் ஒரு ஐஸ் க்யூப்ஸ் போட்டு குடிச்சிடணும், கொடுத்துடணும், குடிக்க சொல்லிடணும். சரிங்களா? இதை வந்து கொடுக்கலாம். இப்போ இது ஒரு சிலர் யோசிப்பாங்க, இதில் வந்து சுகர்னோட ஸ்பைக்ஸ் டக்குன்னு இன்க்ரீஸ் ஆகாதா அப்படின்னு. அவங்க ரொம்ப ஒல்லியாக தானே இருக்காங்க, இன்னொன்று இளம் வயசு தானே. இப்போ வந்து பாருங்கள் சுகர் ஸ்பைக்ஸ் இன்க்ரீஸ் ஆகுதா, கொழுப்பு நம்ம வந்து நிறைய சேர்த்துறோமா, கொழுப்பு சேர்த்தக்கூடாதா, எண்ணெய் கம்மியாக எடுக்கணுமா, எண்ணெய் கம்மியாக எடுக்கக்கூடாது, இதெல்லாம் ஒரு வயசுக்கு மேலே தான் நம்ம பார்க்கவே பார்க்கணும். 30 வயசுக்கு மேலே தான் இதெல்லாம் யோசிக்கணும். 30 வயசுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எது வேணால் கொடுக்கலாம், அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பெருசாக வந்து அவங்களுக்கு ஆரோக்கியம் கெடும் அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி கொடுக்குற வயசு அந்த வயசு இல்லை. சரிங்களா?
அது எடுத்துக்கலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, உங்களுக்கு கொலஸ்ட்ரால் வந்துடும் அப்படி இப்படின்னா நம்ம மதியானம் நம்மளோட ஒரு கஷ்டமே இருக்குது, ரசம் வச்சு சாப்பாடு கொடுக்கறது. இவங்களுக்கு கண்டிப்பாக மதியானம் ரசம் அப்படின்றது கொடுக்கணும். சரிங்களா? ஏன்னா அந்த மிளகும் சீரகமும் செரிமானத்தை மேம்படுத்தும். ஏன்னா காலையில் மில்க் ஷேக் கொஞ்சம் ஹெவியாக குடிக்கிறாங்க இல்லையா, அப்போ அந்த மிளகும் சீரகமும் செரிமானத்தை மேம்படுத்தும். அதுலேயும் வந்து பாருங்க, இந்த செரிமானம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நாங்கள் காலையிலேயே இந்த மில்க் ஷேக்கில் ஒரு ஏலக்காவும் போட்டு சொல்லுவோம். ஏலக்காய்க்கும் செரிமானத்தை வந்து நல்லா வந்து ஃபாசனப் பண்ணக்கூடியது, மெட்டபாலிசத்தை ஃபாசனப் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அப்படின்றது இருக்குது. ஆக ஒரு ஏலக்காயும் போட்டுக்கலாம். அதுக்கும் மேலே ஏலக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது இல்லைங்களா? ஆக அந்த மாதிரி கொடுக்கணும். மத்தியான சாப்பாட்டில் கண்டிப்பாக ரசம் அப்படின்றது கொடுக்கணும். மிளகு ரசம், தக்காளி ரசம், எந்த ரசம்னாலும் அதில் மிளகு சீரகம் இல்லாமல் இல்லை இல்லைங்களா? ஆக அந்த மிளகு ரசம், தக்காளி ரசம், எந்த ரசம் இல்லை, எலுமிச்சை ரசம், எந்த ரசம்னாலும் கொடுங்க. ஆனால் ரசம் அப்படின்றது கொடுக்கணும். சரிங்களா? இந்த சாயங்கால நேரத்தில், மாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இதே மாதிரி ஒரு மில்க் ஷேக் சொல்லுவோம். அது என்ன அப்படின்னா, நம்ம ஜவ்வரிசி இருக்குது பார்த்தீங்களா, ஜவ்வரிசி நல்ல ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசியை மத்தியானமே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அதை எடுத்து வச்சுக்கணும். அதை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். வேக வச்சு எடுத்து வச்சுட்டு ஒரு நாள் வந்து பாருங்கள் கீர் மாதிரி செஞ்சு கொடுங்க. அந்த ஜவ்வரிசியை பாலில் வேக வச்சு எடுத்து நம்ம இந்த பாயசம் எப்படி செய்வோம் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இல்லைங்க எங்களுக்கு வந்து காலையிலே இனிப்பு சாப்பிட்டோம், சாயங்காலம் இனிப்பு வேண்டாம் அப்படின்னா அதை கஞ்சி செஞ்சு கொடுக்கலாம். ஜவ்வரிசியை ஊற வச்சு வேக வச்சு எடுத்துட்டு அதில் கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டு அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உப்பு போட்டு, ஒரு சிலர் கொஞ்சம் கடலைப்பருப்பும் வேக வச்சு போடுறது உண்டு. கடலைப்பருப்பு இல்லை முந்திரி பருப்பு கொஞ்சமாக வேக வச்சு போட்டு அதை வந்து பாருங்கள் உப்பு போட்டு ஒரு கீர், அதாவது காரக்கீர், அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கஞ்சி மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு அதுக்கு வந்து பாருங்கள் தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது பொரியல் இல்லை சும்மாவே அவங்க தொட்டுட்டு சாப்பிடலாம், அப்படி செஞ்சு கொடுக்கலாம். இல்லை அந்த ஜவ்வரிசியை வேக வச்சு உப்பு உருண்டை அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, தேங்காய் துருவி போட்டு அரிசி மாவு கொஞ்சம் போட்டு உருண்டை பிடிச்சி இந்த கறிவேப்பிலை, இஞ்சி, பூண்டு எல்லாம் தாளித்து உப்பு உருண்டை செய்வாங்க. அது உங்களுக்கு கொழுக்கட்டை மாதிரியே உப்பு உருண்டை, கார உருண்டைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கார உருண்டை ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். சரிங்களா? இல்லைன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஜவ்வரிசியை நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோம் பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் மிக்சியில் போட்டு ஓட்டிட்டு கூட வந்து பாருங்கள் கடலை மாவு போட்டு இந்த சொரக்காய் கொஞ்சம் போட்டு அதை வந்து ஒரு சும்மா சீலா அப்படின்னு சொல்லுவாங்க, சும்மா ரெண்டே ரெண்டு மெலிசாக ஒரு தோசை, ஒரு 2 தோசை ஊற்றி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாவது ஒன்று கொடுக்கணும். நைட்டு அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ சாப்பிட்டோம். இந்த ஜவ்வரிசி எது செஞ்சாலும் அதுலேயும் வந்து பாருங்கள் சீரகமும் மிளகும் போட மறக்காதீங்க. கொஞ்சம் உப்பு உருண்டெல்லாம் செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் பெருங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் போடுவாங்க. இது வந்து பாருங்கள் கார உருண்டை அப்படின்னு சொல்லி கிராமங்களில் செய்வாங்க. அந்த மாதிரி அதுக்கு மேலே வந்து பாருங்கள் பன்னீர் கொழுக்கட்டை அப்படிம்பாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு அதை குட்டி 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 உருண்டையாக உருட்டி வேக வச்சு எடுத்து அதை வந்து பாருங்கள் தேங்காய் கொஞ்சம் போட்டு இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டு எண்ணெய் போட்டு தாளித்து அது பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் பாட்டிலாம் செய்வாங்க அந்த பன்னீர் கொழுக்கட்டை அப்படின்னு. ஆக அந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து பாருங்க இந்த இந்த ஜவ்வரிசிக்கு வந்து பாருங்க, இதுல வந்து கேலரிஸ் ரொம்ப ஜாஸ்தி, சட்டுன்னு உடல் எடையை ஏற்றும். அதே மாதிரி அந்த மில்க் ஷேக்கும் சட்டுன்னு உடல் எடையை ஏற்றும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எவ்வளோ நாள் ட்ரை பண்ணால் தெரியும் அப்படின்னா, நான் சொன்ன காரணம்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா தோராயமாக ஒரு ஒரு மாதம் ட்ரை பண்ணாலே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. பண்ணி பாருங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். என்னன்னா வெயிட் ஏற மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் வந்து எத்தனையோ பேர் இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி திருமணத்திற்கு இருக்கக்கூடிய பெண்களா இருக்கட்டும், ஆண்களா இருக்கட்டும், இந்த ரெமிடியை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு அருமையான தகவல் மேம். நன்றி.
நன்றி.